படிக்காதவங்களும் படிக்காத மனிதர்களும் எழுத்தறிவு இல்லாத மக்களும் எளிதிலே புரிந்து கொள்வதற்கான சூழ்நிலையும் போதனைகளையும் இயேசு கிறிஸ்துவானவர் கொடுத்து போதித்து அந்த மக்களுக்கு எல்லா காரியத்தையும் அவர் என்ன செய்தார் என்றால் விளக்கி காண்பித்தார். அவருடைய போதனைகளை பார்க்கும்போது சில காரியங்களை சொல்லுவாங்க. விவசாயி பற்றி சொல்லியிருக்கிறார், சரிங்களா? விதையை பற்றி சொல்லியிருக்கிறார், உப்பு மண் பற்றி சொல்லியிருக்கிறார். இப்படி காரியங்களை அவர் என்ன செய்திருக்கிறார் என்றால் ஒப்பிட்டு காட்டி எளிதிலே படிக்காத மனிதர்களும் புரிந்து கொள்ளக்கூடிய அளவில் அவருடைய போதனை என்னப்பட்டது, எப்படி இருந்தது என்றால் காணப்பட்டது, போதித்தார் என்று பார்த்தோம். அப்போ பார்க்கின்ற பொழுது கேட்டவர்கள் அனைவரும் எளிதில் என்ன செய்தாங்க, புரிஞ்சுக்கிட்டாங்க. சாதாரண மீன் பிடித்தவங்களெல்லாம் தானே கூட்டிட்டு வந்தாரு, சீஷராக்குனாரு. அவங்களுக்கு என்ன தெரியும்? ஆனா அவர்களுக்கு எல்லாம் ஆண்டவர் என்ன செய்தார் என்றால் உவமைகளை கொடுத்து எளிதிலே புரிந்து கொள்வதற்கான சூழ்நிலை அமைத்து போதித்தார் என்று பார்க்கிறோம்.